வரப்போகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு? காங்கிரஸுக்கா பாஜகவுக்கா? உங்களுடைய கருத்து என்ன?
அது நம்ம ஊரில் நிறைய சோசியருங்க இருக்காங்க. அவங்க சோசியர்கிட்ட போனால் இல்லை கிளி ஜோசியர்கிட்ட போனாக்க அவங்க சொல்லுவாங்க எந்த கட்சி ஜெயிக்கும், யார் ஜெயிப்பார், யார் மறுபடியும் பிரதம மந்திரி ஆவார் அப்படின்றதெல்லாம் அவங்க தான் சொல்ல தெரியும், நமக்கெல்லாம் சொல்ல தெரியாது. ஆனால் மக்களை ஒரு வட்டத்துக்குள்ள, அதுவும் செய்தியாளராக இருக்கிற உங்களையே ஒரு வட்டத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டு பாருங்க. தேர்தல் வந்து நடக்கிறது மோடிக்கு அல்லது இந்திரா காங்கிரஸுக்கு அல்லது பழனிசாமிக்கு அல்லது மு.க. ஸ்டாலினுக்கு, இப்படி கொண்டு வந்து மடக்கிட்டீங்க பாருங்க தேர்தலை. தேர்தல் இவங்களுக்கெல்லாம் கிடையாது, சாதாரண மக்களுக்காக, இந்திய நாட்டினுடைய குடிமக்களுக்காக. இந்திய நாட்டினுடைய குடிமக்களாக யார் யார் இருக்காங்களோ அவங்களுடைய வாழ்க்கையை சரி பண்ணுறதுக்கான தேர்தல் தான் ஒவ்வொரு தடவை வர தேர்தல். ஆனால் இப்போ வந்து எந்த தேர்தலும் வந்து மக்களுக்கானதல்ல, ஆட்சியாளர்களுக்கு, அரசியல் கட்சியை வச்சிருக்கிற தலைவர்களுக்கு அவர்களுடைய நினைப்பு என்னவோ அதை ரெண்டு பேரும் சேர்ந்து எதிர் எதிர் பக்கமாக இருக்கிற ரெண்டு கட்சிகளும் சேர்ந்து முடிவு செய்யும். ஒன்று காங்கிரஸ் சொன்னாக்கா அதை எதிர்த்து பாரதிய ஜனதா ஒன்று சொல்லும். இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் எடுத்தீங்கன்னா திமுக ஒன்று சொன்னால் அதை எதிர்த்து அதிமுக ஒன்று சொல்லும். இப்படி அதிமுகவும் திமுகவும் மாறி மாறி சண்டை போடுற மாதிரி மத்தியில் காங்கிரஸும் பாரதிய ஜனதாவும் மாறி மாறி சண்டை போடுறாங்க. அந்த சண்டை போடுற மாதிரி நீங்களே கேள்வி கேட்குறீங்க, யார் ஜெயிப்பாங்க? யார் ஜெயிக்கணும்? மக்கள் ஜெயிக்கணும். இந்திய நாட்டினுடைய ஜனநாயகம் ஜெயிக்கணும், மக்களாட்சி ஜெயிக்கணும். மக்களாட்சி ஜெயிச்சா தான் மக்களுடைய நினைவுகள், கோரிக்கைகள் என்னென்ன தேவை இருக்கின்றதெல்லாம் நிறைவேறும். ஆனால் அதை விட்டால் மோடி ஜெயிப்பாரா ராகுல் காந்தி ஜெயிப்பாரான்னா, ராகுல் காந்தி ஜெயிச்சாக்க ராகுல் காந்திக்கு ஜெய வெற்றி, மோடி ஜெயிச்சாருன்னா மோடிக்கு வெற்றி. மோடி இன்னும் 5 வருஷத்துக்கு பிரதம மந்திரியாக இருக்கலாம். ஆனால் இந்த 5 வருஷத்துல, இதுக்கு முன்ன 10 வருஷம் செஞ்சது என்ன, சொன்னது என்ன, இப்போ இனிமேல் வர 5 வருஷத்துல அவர் என்ன செய்வார்? ஏதாவது செஞ்சிருக்காரா இந்த நாட்டுக்கு? இந்தியாவுக்கு ஏதாவது பொருளாதார வளம் ஏற்பட்டிருக்கா? இந்தியாவை முன்னேறிச்சு முன்னேறிச்சுன்னு சொல்ற திரு மோடி அவர்கள் முன்னேறிட்டு இருந்தா இந்த நாட்டினுடைய பணத்தினுடைய மதிப்பெல்லாம் கூடியிருக்கணும். ஒரு நாட்டை எடை போட்டு பார்க்கறது எது தெரியுமோ? நாடி துடிப்பு போல.
நாணய மதிப்பு தான். அமெரிக்க டாலருக்கும் இந்திய ரூபாய்க்கும் எவ்வளவு கொடுக்கல் வாங்கல் அப்படின்றத சொல்லணும். மோடி வரும்போது எவ்வளவு ரூபாய் இருந்தது, ஒரு டாலருக்கு நாம் எவ்வளவு இந்திய பணத்தில் கொடுக்க வேண்டியதாக இருந்தது. இப்போ மோடி வந்து 10 ஆண்டுக்கு பின்னால் இப்போ நாம் எவ்வளோ ரூபாய் கொடுக்க வேண்டியதாக இருக்குது, அதை நீங்கள் கணக்கு போடணும். மோடி வர்றதுக்கு முன்னே ஒரு 60 ரூபாய் 56 ரூபாய் இருந்ததா ஒரு நினைப்பு எனக்கு. ஆனால் மோடி வந்த பின்னால் இன்னைக்கு 80 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு, 85 ரூபாய்க்கு வந்துடுச்சு. அப்போது ஒரு டாலருக்கு நாம் இப்போ வேணும்னா ஒரு பொருள் வாங்கினா, வெளிநாடுகள்ல இருந்து அமெரிக்காவிலேருந்து ஒரு பொருளை வாங்கினா நாம் முன்ன வந்து 60 ரூபாய் 55 ரூபாய் கொடுத்தவங்க இப்போ 90 ரூபாய் வரைக்கும் கொடுக்கணும். அப்போ இது வளர்ச்சியா அல்லது தளர்ச்சியான்றதை வந்து மோடி தான் சொல்லணும். மோடி சொல்றதுக்கு முன்னே உங்க மாதிரி செய்தியாளர்கள்லாம் சொன்னாக்க என்ன நியாயம்? மக்கள் சொல்லணும். மோடி வர்றதுக்கு முன்னால ஒரு பொருள் என்ன விலைக்கு இருந்தது, ஒரு காரினுடைய விலை என்ன இருந்தது, ஒரு சைக்கிளுடைய விலை என்ன இருந்தது, துணி மணிகளுடைய விலை என்ன இருந்தது. அதே போல தமிழ்நாட்டில் முதலமைச்சராக வந்த திரு ஸ்டாலின் வர்றதுக்கு முன்னே என்ன விலை இருந்தது விலைவாசிகள், இன்னைக்கு என்ன விலைவாசி இருக்கு, அதையெல்லாம் சொன்னாதான் விலைவாசி. நம்ம முன்ன வந்து $60 கொடுத்தோம்னாக்க, ஒரு டாலருக்கு 60 ரூபா கொடுத்தோம்னா இன்னைக்கு 40 ரூபா கொடுக்குறோம்னா அது முன்னேற்றம். அப்போ இந்திய நாடு வளர்ச்சி அடைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அதை விட்டுட்டு நம்ம ஒவ்வொரு நாளும் கூடிக்கிட்டே போகும், கூடிக்கிட்டே போகும், கூடிக்கிட்டே போயிட்டே இருக்கும். முன்னக்க டீசல் பெட்ரோல் எல்லாம் குறைஞ்ச விலையில இருந்தது, இப்போ வந்து 100 ரூபாய்க்கு போயிடுச்சு. கேஸ் வந்து வாங்கும்போது மோடி வரும்போது 300 350 இருந்தது, இன்னைக்கு 1000 ரூபாயை தாண்டி போயிட்டு மறுபடியும் இப்போ தேர்தல் வருதுன்றதுக்காக கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. ஆனால் இதில் ஆள் மாற்றி ஆள் மாற்றி ஆள் மாற்றி மேலே குற்றம் சாட்டுறது தமிழ்நாட்டை ஆளுகின்ற திராவிட கட்சிகள் சொல்றது மோடி மேலே. இப்போ அதே மாதிரி மோடி எதையாவது ஒரு காரணத்தை சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கவங்க மேலே சொல்றது. ஆனால் ரெண்டும் இவர்கள் ஒரு குறுக்கு வழியில ஒரு சிறு விளையாட்டு அரங்கத்தை வச்சுக்கிட்டு அவங்களுக்குள்ளேயே ஆடிக்கிட்டு அவங்களுக்குள்ளேயே வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிற ஒரு பேச்சு தான் இது. பேச்சு போட்டி போல இருக்கு. ஆனால் ஒரு டீசலுக்கு 1 லிட்டர் டீசல் நாம போடுவதற்கு மாநில அரசு எவ்வளோ ரூபாய் வாங்குது? ஏறத்தாழ 35-40 ரூபா வாங்குது. மைய அரசும் அதே போல வாங்குது. டீசல் விலை பெட்ரோல் விலை 35-40 ரூபா தான் இன்றைக்கும் சந்தையில். ஆனால் 100 ரூபாய்க்கு கொண்டு வந்த வர்றவங்க யாரு? மாநில அரசும் மத்திய அரசையும் ஆளுகின்றவர்கள். இப்ப இவங்க ரெண்டு பேர்ல மறுபடியும் யார் வருவாங்கன்னு கேள்வி கேட்டுக்கிட்டே செய்தியாளர்கள் இருக்க, மக்கள் இருக்க, கட்சிக்காரர்கள் இருக்க, இது ஒரு பெரிய திண்ணை பேச்சு போல ஆயிடுச்சு.
யார் வந்தா இந்த நாடு முன்னேறும்னா, ஒண்ணுமே பிழைக்கிறதுக்கு வழி இல்லாத ஒரு நாட்டுல பிழைக்கிறதுக்கான அடிப்படை வசதிகள்லாம் செய்து கொடுக்குறவன் யாரோ அவன்தான் வரணும் நாட்டினுடைய தலைவனா. ஆனா அப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? எல்லா கட்சிகளுடைய வயசை பார்த்தாக்க அதுவே 50 வயது, 60 வயது, 100 வயது ஆனதா இருக்கு. அந்த 100 வயது ஆன ஒரு கட்சியினுடைய தலைமை யார்கிட்ட இருக்குன்னா ஒரே குடும்பத்தை, சில குடும்பத்துக்குள்ளேயே இருக்கு. அந்த குடும்பத்தை விட்டெல்லாம் வெளியே வரணும். தொடர்ந்து 5 முறை, 10 முறை, 6 முறை, 7 முறை பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறவங்களெல்லாம் என்ன கேள்வி கேட்டாங்க பாராளுமன்றத்துல, அதையெல்லாம் வெளியிடணும். அப்படி வெளியிட்டு அவங்க என்னென்ன தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கும் உரிமைகள்லாம் பெற்று தந்திருக்காங்கன்றத சொல்லணும். இங்கிருந்து போற, ஜெயிச்சு போற இப்ப இருக்கிற ஆளுங்கட்சி எதிர்கட்சியினுடைய உறுப்பினர்கள் நாளை என்ன செய்ய போறாங்கன்றத சொல்லணும். நேற்று செய்ததை இன்னைக்கு சொல்லணும், நாளை செய்ய போறதை திட்டமா அறிவிக்கணும், அறிவிச்சு தேர்தலில் போட்டியிடணும். அப்படி போட்டியிட்டா அது உண்மையான தேர்தல், மக்களாட்சி நாடு, மக்களுக்காக இந்த நாடு இருக்கு, கட்சியில் நடத்துகிற தலைவர்கள்லாம் மக்களுக்காக இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். ஆனால் இதையெல்லாம் எதுவுமே பேசுவதில்லை, எதுவுமே செய்யறதில்லை. தேர்தல் வந்தால் எந்த கட்சி ஜெயிக்கும்னுட்டு ஒவ்வொருத்தரும் கேட்குற கேள்வி, இதில் இந்த கேள்வியில எந்த பொருளும் இருக்கிறதா தெரியல. அதாவது சிந்தனையை மறந்துட்டாங்க நம்மவர்கள். இந்த கேள்வி கேட்குறவங்கள சிந்தனை இல்லாதவங்கன்னு பொருள். கேட்கணும், ஒருத்தருக்குள்ள ஒரு மனசுக்குள்ள பேசிக்கணும். இந்த 5 ஆண்டுகள்ல நாம் என்ன என்ன பயனடைஞ்சிருக்கோம் ஒரு கட்சியாளர், அந்த கட்சியால பயனடைந்தது உண்மையாக இருந்தால் அதப்ப நம்முடைய வாழ்க்கை நிலையெல்லாம் முன்னேறி இருக்கும். அதையெல்லாம் விட்டுட்டு யாரோ பொருள் வந்து தொழிற்சாலை தொடங்குறாங்க, யாருக்கும் நம்முடைய கப்பல் கடல் கரையெல்லாம் விற்கப்படுது, யாரோ வந்து நமக்கெல்லாம் வேலை தருவாங்கன்னுட்டு நம்முடைய முதலமைச்சர் அறிக்கை விடுறது, பேசுறது, விளம்பரப்படுத்துறது, நம்முடைய பிரதம மந்திரியா இருக்கிறவர் சொல்றது, இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தால் இந்த நாடு உருப்படி ஆகாது. அது மக்கள் தான் பார்க்கணும், மக்கள் சிந்திக்கணும். நான் முன்ன சொன்ன கருத்து போல இவங்களுடைய 10 ஆண்டு கால ஆட்சியில இந்த நாடு என்னென்ன அடைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் 2-3 தடவை பெரிய சூறாவளி புயல் காற்று வந்து அடித்து தூள் பண்ணது. கடலோர கிராமங்கள்லாம் போச்சு, கடலூர் பகுதியெல்லாம் அப்படியே போயிடுச்சு. கன்னியாகுமரி பகுதி, நாகர்கோவில், திண்டுக்கல், தூத்துக்குடி எல்லாம் அடிபட்டு போச்சு. ஆனால் அப்போ மோடி வந்தார், மீனவர்களை எல்லாம் சந்திக்கிறதா வந்தார். அதுக்கு அப்போ இருந்த பழனிசாமி முதலமைச்சர் ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியாக வந்தார் அவர். தமிழ்நாட்டில் சென்னையில் கூட இறங்கல அவர். அங்கே கேரளத்தில் திருவனந்தபுரம் தேநீர் விருந்து நடத்தி யாரையும் பார்க்காம மறுபடியும் அப்படியே போய் கேரளாவுக்கு போய் அப்படியே டெல்லி.
இப்படி போற மோடியை நம்பி இப்ப 2 தடவை வந்தாரு, என்ன பண்ணாரு? கடலூர் பகுதி முழுவதும் மரங்கள் எல்லாம், தென்னை மரங்கள் எல்லாம் அப்படியே சாய்ந்து முறிந்து அப்படியே கீழே விழுந்துடுச்சு. ஆனா எந்த விவசாயிக்கு, எந்த நிலக்கிழார்களுக்கு, எந்த வேலை செய்யறவங்களுக்கு, எந்த குடும்பத்துக்கு, எந்த மனிதருக்கு உதவி பண்ணாரு? ஏதாவது பண்ணாரா? ஆனா திணிக்கிறாங்க வந்து, இது மோடி வந்தாக்க மோடினா மோடி திட்டம், மோடி எல்லாம் செய்வாருன்றது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் திராவிட மாடல்ன்றது, இன்னொரு பக்கம் பார்த்தா அம்மா பழனிசாமி, அப்பா எம்ஜிஆர் இப்படின்ட்டு எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்குது. காலம் போயிட்டே இருக்கும், எதுவும் முடிவு இருக்காது. யார் பேரையும் சொல்லி இன்னொருத்தர் பொழைச்சிக்கிட்டே போறது, இன்னும் அவர் போன பின்னால் இன்னொருத்தர் இவர் பேரை சொல்லி பிழைக்கிறது. ஆனா மக்கள் வாழ்க்கை திறம் என்ன உயர்ந்திருக்கு? சாதாரண ஒரு எல்கேஜி படிக்கிற புள்ளைய கொண்டு போய் பள்ளியில் சேர்த்தோம்னா 50,000 கட்டணும். ஆனா 67க்கு முன்னால கல்வி எல்லாம் இலவசம், மருத்துவம் இலவசம். டாக்டருக்கு படிக்கிற பசங்கள்லாம் ஒன்றும் பணம் கட்டாம போய் ஏதோ ஒரு சிறு தொகையை கட்டிட்டு கல்லூரியில சேர்ந்து படிச்சாங்க. தமிழ்நாட்டில் படிக்கிற பிள்ளைகள்லாம், பட்டப்படிப்பு படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் வந்து தமிழ்ல படிச்சே எழுதுனாங்க தேர்வெல்லாம், பட்டப்படிப்பு. ஆனா இன்றைக்கு தமிழருடைய சிந்தனை, சுய சிந்தனை முழுவதும் அழிச்சிடுச்சு திராவிட முன்னேற்றங்கள். இந்த நிலையில மறுபடியும் அந்த மாடல் வருது, இந்த மாடல் வருது, யாரோ எழுதி கொடுக்கறதெல்லாம் பேசிக்கிட்டே போறது. அதை கேட்டுக்கிட்டு இருக்க தமிழர்கள் தங்களுடைய வாக்குச்சீட்டை யார்கிட்டயாவது காசு வாங்கிக்கிட்டு போடுறது. இதெல்லாம் வந்து ஒரு நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கான மிகப்பெரிய தடை.